அனைவருக்கும் குட் டே. இன்னைக்கு முட்டை வறுவல், முட்டை கிரேவி பண்ணான்தான் முட்டை வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல வெங்காயம், மல்லிக்கீரை, பச்சை மிளகு, தக்காளி வெட்டணுங்க. தக்காளி வெட்டும்போது இந்த மாதிரி இருந்துன்னா, வெள்ளையாக இருந்துன்னா வெட்டி தூர போட்டுருங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் ஸ்டோன் வரும்னு சொல்லுவாங்க, அதில் ஒயிட் அணுக்கள் நிறைய இருக்கும், அப்புறம் ரெட் அணுக்களை அழிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. தக்காளி நல்லா பழுத்துனா இப்படி இருக்குங்க, கொஞ்சம் பழுத்துனா இப்படி வெள்ளை இருக்கும். இதை நம்ம எடுத்துடணும். நான் இதை எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி அதுலேயும் எடுத்துகிட்டு வெட்டி போடுங்க. அதே மாதிரி வெங்காயத்துக்கும் அப்படி தாங்க. இங்கே பாருங்கள், அந்த வெள்ளையாக இருக்குல்ல, அதை வெட்டி தூர போட்டுருங்க. அது ஒரு யூஸ் இல்லை. வெங்காயம் மட்டும் நறுக்கி வைங்க. நம்ம இப்போ நல்லா தேங்காய் சுற்றி விட்டுக்கலாம். சட்டி வந்து, ஏன்னா முட்டை வந்து சட்டுன்னு கருக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம சட்டி ஃபுல்லாக ஆயிலாக நனைச்சி விட்டுறணுங்க. அப்போ நம்ம கிண்டதுக்கு வசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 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 அரை அரை கா கப்பு எண்ணெய் வேணும், சரியா? ஹோட்டலில் கோரி விடுவாங்க, நம்ம ஒரு கா கப்பு விடுவோம். ஃபுல்லாக நனைச்சிருக்கேன், கா கப்பு விட்ருக்கேன். ஐயோ ஐயோ, வீடியோ எடுக்கலையே பாருங்கள். ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கொஞ்சோல கடல் பாசி, இந்த மூணையும் போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன், சரியா? ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு கடல் பாசி, ஒரு இலை போட்டிருக்கேன். பாருங்கள், என் கையில் இருக்குது ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சரியா? நான் நிறைய பெருஞ்சீரகம் சேர்த்துப்பேன், நீங்களும் சேர்த்துக்கிடுங்க. இதான் இங்கே இருங்க, ரெண்டு பட்டை. வெங்காயம் போட்டேங்க. இனி வசக்கணும். சால்ட்டையும் போட்டுருவோம். இது மெஷர்மெண்ட் காணிக்கல, இல்லை காணிச்சிட்டு போடுவேன். நாளைக்கு ஓணம். இப்போ தான் அடுப்பெல்லாம் தொடச்சேன். பின்ன நைட்டுக்கு முட்டை தான் வேணுங்காங்க. சரி, ரெண்டாவது ஒருக்க துடைக்கணும். ஹாப்பி ஓணம். அப்புறம் பெப்பர், மட்டன் மசால், கரம் மசால், மிளகாப்பொடி, உப்புங்க. இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. முட்டை வறுக்க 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 முக்கா வறுக்கு வரும்போது இது எல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கிட்டா அவ்வளோதான். தக்காளி வந்து வெங்காயம் வசங்கின அப்புறம் தக்காளியை போட்டுடலாம். வறுத்தாச்சா? அப்புறம் உப்பு, உப்பையும் போட்டு நல்லா வறுத்தரணும். வெங்காயம் எப்படி வசங்கிருக்கு பார்த்தீங்களா? கண்ணாடி பதத்து வந்துட்டு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். எங்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்க, கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. எங்கிட்ட இல்லை, ஆனால் கா என்கிட்ட பொடி இருக்கே, நான் லாஸ்ட்டு போடுவேனே பொடியே. இப்போ ரம்பா இலை போட்டுட்டேன். ரம்பா இலை தெரியுதா? காய வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டேன். ஏன்னா இங்கே அப்படி தாங்க, நாங்கள் வீட்டிலே காய காய வச்சு போட்டுருக்கேன். எதையுமே வீணடிக்க மாட்டேன். கழுவி காய வச்சேன், திரும்பியும் கழுவியே போட்டுட்டேன். சரியா? நீங்களும் அப்படி யூஸ் பண்ணுங்க. இந்த பதம் வந்தோடனே நம்ம எக்கை உடச்சி விட்டுறலாம். முட்டை உடச்சி விட்டுட்டு காணிக்கேன். முட்டையை உடச்சி விட்டுட்டேன். இனி நல்லா கிண்டுவோங்க. ஆனால் ரொம்ப கிண்டிடாதீங்க, முட்டை வந்து பீஸ் கிடைக்காம போயிடும். அதனால் இப்படி ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா சரிங்க, இந்த போதும், எல்லாம் உடச்சி விட்டாச்சா. இனி நல்லா வெந்த பிறகு நமக்கு லைட் லைட்டாக எடுத்து விட்டு கிண்டி காட்டு. என்கிட்ட ரொம்ப வாடின மல்லிக்கீரை தான் இருக்குங்க. ஆனால் எனக்கு தூரப்போட மனசு இல்லை, அதையே போட்டுட்டேன். என்னையே அதுவும் சரி சரியா. இப்போ இப்படி இப்படி லைட்டாக இப்படி, ஏன்னா நமக்கு அடியில் பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக எடுத்து எடுத்து விடணும். பாருங்க, இப்போ இந்த பருவம் வந்த பிறகு முதல்ல பெப்பர், அப்புறம் மட்டன் மசாலா, கரம் மசாலா. கொஞ்சம் எனக்கு நிறைய எரிப்பு ஆகாதனால நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எரிப்பு நிறைய வேணும்னா நல்லா போட்டு சாப்பிட்டா அதுக்கு தக்கன நல்லா தாங்க இருக்கும். இதுக்கு எரிப்பு நல்லா ஏக்கும். இது எப்படி சாப்பிட்னா, புரோட்டா வாங்கினா சால்னா புரோட்டா இதுவும் வச்சு சாப்பிட்லாம். கிளி புரோட்டா செய்யலாம் இதை வச்சு. சால்னா விட்டு புரோட்டா ஒன்று மேலே ஒன்று இதையும் எடுத்து வச்சு கிளி புரோட்டா செய்து சாப்பிட்லாம். கொத்து புரோட்டா போடனா கூட இதே பருவத்தில் புரோட்டாவை எடுத்து போட்டு சால்னாவையும் கூட விட்டா நல்லா இருக்கும். இதுலேயே சால்னா சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என்கிட்ட சால்னா இல்லை இருந்தால் இதில் ஒரு கவர் சால்னாவையும் உடச்சி விட்டு கிண்டுனீங்கன்னா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. என்கிட்ட சால்னா இல்லாதனால நான் அந்த பொடி போட்டேன். பொடி போடுங்க, போட்டுட்டு புரோட்டா வாங்கியாச்சா ஒரு கவர் சால்னாவை இதில் உடச்சி விட்டு கிண்டி இறக்கி பாருங்கள், அப்படி இருக்கும். அது தேனோட்டம் இருக்கும். சாப்பிட சாப்பிட சும்மே சாப்பிட்லாங்க. அப்புறமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் சொன்னதே சொல்லியே இல்லை. ஆமாம், ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் இதை விரும்பி சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம சாப்பிட வேண்டியதான். தண்ணி பத்தும் குடிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி பத்தும் குடிக்கிறதுக்கு. மெயினாக புரோட்டாக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கூட எடுத்துக்கலாம். சால்னா உடச்சி விட்டு கிண்டி பார்த்துட்டு சொல்லுங்கள்.